அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் பிரான்சினா. நான் கன்னியாகுமரியில மணக்குடியிலிருந்து வர்றேன். என் அப்பா வந்து மீன்பிடி தொழில் செய்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த குருஷேத்ரா முத்துச்சிப்பிங்கிற இந்த அமைப்பு வந்து இந்த ஐஏஎஸ் அகாடமின்னு ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்துனாங்க. அதில் வந்து தேர்வு வச்சாங்க. என்னோட ஆம்பிஷனும் நான் ஐஏஎஸ் ஆகணும்னு தான் இருந்தேன். அந்த கனவை இவங்க வந்து ஒரு தேர்வு மூலமாக வச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு. அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸில் வந்து ஒரு டேபு கொடுத்தாங்க. இந்த டேபு மூலமாக நான் வந்து இப்போ நிறைய படிச்சுட்டு இருக்கேன். என்னால் நல்லா ஈஸியாகவும் படிக்க முடியுது. ஸோ இந்த குருஷேத்ரா அகாடமிக்கு முத்துச்சிப்பிக்கும் ரொம்ப நன்றி.
என்னுடைய மகள் பிரான்சினா. என்னுடைய கணவர் முழுக்க முழுக்க மீன்பிடி தொழில் தான் செய்கிறாங்க. கூலி தொழிலுக்கு தான் போவாங்க. என் பாப்பாவோட ஆம்பிஷன் வந்து ஐஏஎஸ் ஆகணும்ட்டு. எங்களுக்கு அதுக்குள்ள வசதியும் இல்லை. டிகிரி வேற படிக்க வச்சேன். இப்போ வந்து குருக்ஷேத்ரா அமைப்பும் முத்துச்சிப்பி ரெண்டு இன்ஸ்டியூட்டும் சேர்ந்து என்னுடைய பாப்பாவுக்கு ஒரு மோட்டிவேஷன் எக்ஸாம் வச்சாங்க. அந்த எக்ஸாம்ல வந்து அவளுக்கு 25 மார்க்ஸ் ஃபர்ஸ்ட் மார்க் கிடைச்சிருக்கு. ஒரு லெனோவா கம்பெனியோட ஒரு நல்ல பெரிய டேப் கொடுத்துருக்காங்க. அவளுக்கு மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. குருக்ஷேத்ரா அமைப்புக்கும் முத்துச்சிப்பி அமைப்புக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எங்களுடைய குடும்பத்தின் சார்பில் எங்களை போன்ற ஏழை பிள்ளைகளை படிக்க வைக்கின்ற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.